இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது கர்நாடகா மாநிலம் மங்களூரில் உள்ள ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் திருவிழாவில் எடுத்தது. இந்த கோவிலை கரோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் 3 சாமிகள் இருக்காங்க. அவங்களாம் ஒரு காலத்தில் மனுஷங்களாக பிறந்து இறந்து கடவுளானவங்க. முன்னாடி இருக்கிற 2 பேர் வந்து கோட்டி சென்னையா அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்டின்னு ஒருத்தங்க பேர், இன்னொருத்தங்க பேர் சென்னையா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு தாய் மாமன், அதாவது அவங்க அம்மாவோட தம்பி ஒருத்தர் இருக்காரு, அவரும் இந்த இதில் வந்து சாமியாக இருக்கிறாரு. அந்த தாய் மாமன் பேர் பைதீர்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடக்கும் மங்களூரில். இந்த திருவிழாவுக்காக இவங்க வேஷம் கட்டுவாங்க. வேஷம் கட்டிட்டு வந்து நின்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து சாமி வரும். மங்களூர்லேருந்து பாவிஷ் அப்படின்னு நம்ம யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபரு அங்கேருந்து நம்ம வீடியோலாம் பார்த்து நமக்காக அங்கே உள்ள லோக்கல் திருவிழாக்களோட வீடியோவை நமக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த திருவிழாவை பற்றின தகவல் எனக்கு எதுவுமே தெரியல. இந்த சாமியோட வரலாறு எல்லாத்தையும் நான் கூகுளில் தேடி பார்த்தேன், எனக்கு எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. நமக்காக மங்களூர்லேருந்து வீடியோ எடுத்து ஸ்பெஷலாக அனுப்புன அந்த ஒரு நல்ல உள்ளத்துக்காக தான் அந்த வீடியோவை ஸ்பெஷலாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் ஊரில் நடந்த திருவிழாக்களோட வீடியோவை மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணலாம். கொஞ்சம் முன்ன பின்னாலும் நான் நம்ம சேனலில் கண்டிப்பாக நீங்கள் அனுப்புகிற வீடியோவை நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன், கொஞ்சம் லேட் ஆனாலும்.